அடுத்தால வரக்கூடியது அண்ணன் EPS அவர்கள் தான் வருவாங்க. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். நம்முடைய சொத்தை, நம்முடைய உரிமைகளை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தது இவர்கள். இன்றைக்கும் கைகோர்த்து நிற்கிறார்கள். ஆனால்
Meriba paneer soda. I trust Meriba.
அடுத்தால யார் வருவாங்க? இனி யாருமே வர முடியாது. அடுத்தால வரக்கூடியது அண்ணன் EPS அவர்கள் தான் வருவாங்க. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். தமிழன் தலை நிமிர தமிழனின் எழுச்சி பயணம். இன்னைக்கு கோயில்பட்டியில் வெற்றி விழா பொதுக்கூட்டம் நடைபெறுவது போன்று இன்னைக்கு மக்கள் ஆர்ப்பரித்திருக்கிறார்கள் சொன்னால் அது யாரால் என்று சொன்னால், இன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். வாஜ்பாய் அவருடைய தலைமையில உருவானது அற்புதமான சங்கம் ஜனசங்கம். பாரதிய ஜனதா கட்சி உருவாவதற்கு முன்பு ஜனசங்கம். அந்த ஜனசங்கம் தான் அன்றைக்கு போராடியது. எதற்காக என்று கேட்டால், நமது ராம்நாட்டின் சொந்த பகுதியாக இருந்த கச்சத்தீவை அன்றைக்கு தாரை வார்த்து கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தது மதிப்புக்குரிய கலைஞர் அவர்கள். அன்றைக்கு பிரதம மந்திரியாக இருந்தது மதிப்புக்குரிய இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள். நம்முடைய சொத்தை, நம்முடைய உரிமைகளை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தது இவர்கள். இன்றைக்கும் கைகோர்த்து நிற்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்திலே பேசினார்கள், இலங்கை கச்சத்தீவை கொடுக்க கூடாது என்று பேசினார்கள். அதை எதிர்த்து வழக்கு போட்டது அன்றைக்கு இருந்த நமது ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள். மறுக்க முடியுமா? நாங்களா தமிழர்களுக்கு எதிரிகள்? இன்றைக்கு தமிழை வைத்து நீங்கள் அதை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இன்றைக்கு நமது பாரதம் நரேந்திர மோடி அவர்கள் ஐநாவுக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, எங்கள் நாட்டினுடைய மிக பழமையான மொழி, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே உள்ள மொழி தமிழ் மொழி என்று எல்லோரிடம் பெருமை பேசுகிற மாபெரும் தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்னைக்கு தூத்துக்குடியிலே முன்பெல்லாம் விமான நிலையம் எப்படி இருந்தது? ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்று சொன்னால் சாலைகள் வசதி வேண்டும், போக்குவரத்து வசதிகள் வேண்டும், விமான போக்குவரத்து வேண்டும். சாலைகள் என்று சொன்னால் இன்றைக்கு நாலு வழி சாலைகள் யாருடைய ஆட்சியிலே போடப்பட்டது? மதிப்புக்குரிய வாஜ்பாயுடைய ஆட்சி காலத்திலே தங்க நாற்கர சாலை அமைக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரையிலும் இன்றைக்கு மதுரையிலிருந்து தூத்துக்குடி, மதுரையிலிருந்து நாகர்கோயிலுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு திட்டங்களை, சாலைகள், புதிய சாலைகள் போடுவதற்கு தயாராக இருக்கிறது. ஒரு ஏர்போர்ட், தூத்துக்குடி ஏர்போர்ட் எப்படி தெரியுமா இருந்துச்சு முன்பு? பலசரக்கு கடை மாதிரி இருக்கும், உள்ள போயிட்டு வெளியே வந்தா. இன்னைக்கு நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் இன்னைக்கு புதிய விமான நிலையத்தை கட்டி முடித்திருக்கிறது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்தில் ஒன்பது ரயில் வந்தே பாரத் ரயில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது நூத்தி பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடுகிறது. அடுத்தாலே ஒரு ரயில் தயாராகி கொண்டிருக்கிறது. நூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடிய ரயிலை மோடி அவர்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜப்பான் நாட்டை மிஞ்சி.
Meriba paneer soda. I trust Meriba.